வணக்கத்துக்குரிய Pallavaram பதிமூணாவது வார்டு குடியிருப்போர் பொதுநல சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று Pallavaram ஜிஎஸ்டி சாலையில் உள்ள இரண்டு மதுக்கடைகளுக்கு எதிராக அனைத்து கட்சிகள் சங்கங்களை இணைத்து மாபெரும் மறியல் போராட்டம் நடைபெற்றது, தாங்கள் அறிந்ததே. அதன் பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சங்கம் சார்பாக சென்று மனு அளித்தோம். அது அந்த மனு அளித்து ஒரு மாதம் வரை எந்த நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திங்கட்கிழமை அன்று நமது சங்க பெண்கள் சுமார் ஒரு ஐம்பது பேரை திரட்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து, மாவட்ட ஆட்சியரும் மனுவை வாங்கி அந்த மாவட்ட ஆட்சியரிடம் பகுதி பிரச்சனையை பெண்களே பேசி சுமார் ஒரு பத்து நிமிடங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் பேசினார்கள். தங்களுடைய குறைகளை எடுத்து சொன்னார்கள். அப்பொழுது ஒரு பெண் பெண் ஒருத்தர், எங்களுக்கு அந்த மதுக்கடையை மாற்றி மாற்றி மாற்றுங்கள், அல்லது எங்களுக்கு குடியிருக்க வேற இடத்த கொடுத்தா நாங்கள் அங்கே போயிடுவோம். அப்புறம் இன்னொருத்தர், எங்களுக்கு மதுக்கடையை மாற்றலாம் கொஞ்சம் விஷம் கொடுங்க, நாங்கள் செத்து போகிறோம் அப்படின்னு மாவட்ட ஆட்சியரிடம் தொடர்ந்து வலியுறுத்தினார்கள். அதன்படி மாவட்ட ஆட்சியரும் ஒரு வார காலத்தில் அதற்கான விடிவு தேட ஆர்டிஓவுக்கும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அப்படி நடத்தவில்லை என்றால் நாம் அடுத்த கட்டமாக அனைத்து அரசியல் கட்சிகள் சமூக இயக்கங்களை இணைத்து கடந்த முறை செய்த போராட்டம் நடத்தியதை போல் இந்த முறை சாலை மறியல் போராட்டம் நடத்த நடத்த திட்டமிடுவோம். அதுபோல நம்முடைய இந்த போராட்டத்திற்கு ஆளுங்கட்சியை சார்ந்த முக்கிய பிரமுகர்களும் சேர்ந்துதான் இந்த முடிவெடுத்தோம். ஆனால் தற்போது ஒரு சிலரின் சுயநலத்திற்காக மூளை சலவை செய்யப்பட்டு ஆட்சிக்கு எதிரானது, நம்ம கட்சி அரசுக்கு எதிரானது என்று உங்களை பிரித்து வைத்திருக்கிறார்கள். இது அரசுக்கு எதிராகவோ ஆட்சிக்கு எதிராகவோ அல்ல, மக்களுடைய அடிப்படை பிரச்சனைக்காக உங்களுடைய கஷ்டத்தை தீர்க்க தீர்ப்பதற்காக போராட்டம். எனவே நீங்களும் தொடர்ந்து எங்களோடு இணைந்து வாருங்கள். இந்த மதுக்கடை போராட்டத்தை வெற்றி பெற செய்வோம்.